அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என் இனிய வணக்கங்கள். ஆனந்த வாழ்வியல் சேனல்லாம் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு வரோம். மருத்துவம் சார்ந்தது, சோதிடம் சார்ந்தது, ஆன்மீக கோயில்கள், இன்னும் நிறைய சீவ சமாதிகள் எல்லாம் பார்த்துட்டு வரோம். இயற்கை பேசுகிறது அப்படிங்கிற தலைப்பில் நம்ம நிறையா பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கி பார்க்க போகிறது ஆடா தோடா அப்படிங்கிறது. முதல் எனது பெயர் மதன மோகன். எனது phone number triple nine four five double seven five double zero triple nine four five double seven five double zero. WhatsApp, GPay, PhonePe எல்லாம் ஒரே நம்பர் தான். சோதிடம், மருத்துவம் எனது தொழில். எனது ஊர் சிவகாசி. இயற்கை சுக ஆலயம் சீரடி பாபா சோதிட நிலையம். இந்த ரெண்டு பேரை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆடாதோடா. ஆடாதோடாங்கிறது it is a herbal. இது ஒரு மூலிகை. அதன் இலையை பார்த்தீங்கன்னா மா இலை மாதிரி நீண்டு இருக்கும், மா இலை மாதிரியே இருக்கும். இலையை சாப்பிட்டு பச்சை சாப்பிட்டு பார்த்தா கசக்கும். ஆடாதோடா பாடாத நாவையும் பாட வைக்கும். இந்த பின்னணி பாடகர்கள் இருக்காங்கள, பாலமுரளி கிருஷ்ணா, டி எம் சவுந்தரராஜன், சீர்காழி, நிறையா பாடகர்கள் இருக்காங்க இல்லையா, பிபி சீனிவாஸ். இந்த பாடகர்கள் அனைவரும் இந்த ஆடாதோடாவை அடிக்கடி சாப்பிடுவாங்க. குரல் வளம் பெருகும், பாடாத நாவும் பாடும் ஆடாதோடானால். இந்த ஆடாதோடா சளி, இருமல், ஆஸ்மா இதெல்லாம் கேட்கும். நுரையீரலை சுத்தப்படுத்தும். எலும்புகளில் அங்கங்கே ஜாயிண்ட் பெயின் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கேட்கும். பெண்களை பொறுத்த மட்டும் ஓவர் ப்ளீடிங், இரத்தப்போக்கு, மாதவிடாய் வந்துச்சுன்னா ஒரு வாரம் பத்து நாள் பதினஞ்சு நாள் கண்டினியூஸாக ரத்தப்போக்கு போகும் இல்லையா, அந்த மாதிரி இதை குணப்படுத்தும். மண்டேடி குணப்படுத்தும். அந்த காலத்தில் கொரோனாக்கெல்லாம் இதனுடைய சிறப்பு கொடுத்தாங்க. ஆடாதோட சிறப்பாகவே நிறைய இடத்துல கொடுத்தாங்க. எவ்வளோ பெரிய இன்ஃபெக்ஷன் ஓரியன்ட் காய்ச்சல் அதெல்லாம் கேட்கும். இது ஒரு அற்புதமான ஒரு மூலிகை, எங்கும் கிடைக்கும். தோட்டங்களில் வேலி பயிர் மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரு பத்து இலையை பிடிங்கிட்டு வந்து ஒரு மூணு இலையை கிள்ளுங்க, மிக்சியில் போடுங்க, ஜூஸ் எடுங்க, அப்படியே வெளியே எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி ரெண்டு சொட்டு தேன் போட்டு சாப்பிடுங்க. அது ஒரு பக்குவம். இன்னொரு பக்குவம், அந்த இலையை நல்லா பிச்சு போட்டு இது நாட்டு சர்க்கரை, மண்டை வெல்லம், வெள்ளைக்கட்டி, இப்படி பனங்கள் கண்டு ஏதாவது போட்டு ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு தட்டி போட்டு டிக்காசன் மாதிரி எடுங்க. பால் வேண்டாம், டிக்காசன் மாதிரி எடுத்து சாப்பிடுங்க. எத்தனை பெரிய காய்ச்சலும் ரெண்டு நாள் நின்று போயிடும். அருமையாக இருக்கும். டிக்காசனும் எடுக்கலாம். அப்போ ஜூஸாக எடுக்கலாம், டிக்காசனும் எடுக்கலாம். சில நேரம் அதை அரைச்சி தலைக்கு நெத்தியில் பத்து போடலாம். மண்டடி இருக்குன்னா பத்து போடலாம். மொத்தத்தில் ஆடாதோட ஒரு இலவசமாக இயற்கை கொடுத்த ஒரு மூலிகை, பயன்படுத்துங்கள். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை அமைக்கிறங்க. உங்களுடைய நண்பர்கள், ரிலேட்டிவ்ஸுக்கெல்லாம் இந்த செய்திகளை அனுப்புங்க. நீங்களும் நன்மை அடைவது போல் அவர்களும் நன்மை அடையட்டும். வாழ்க வளமுடன்.